வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் என்ற நோக்கில் செயல்படும் திராவிட மாடல் அரசின் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் கீழ் செயல்படும் துறைகளின் செயல்பாடுகளை மக்களிடையே பகிர்ந்து கொள்ளும் நிகழ்ச்சிதான் இது. இது களத்தில் உதயநிதி. சென்னை மெரினா கடற்கரையில் மக்கள் பலரும் விரும்பிச் செல்லும் நீச்சல் குளத்தை புது பொலிவுடன் மேம்படுத்தி மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்திருக்கிறது திராவிட மாடல் அரசு. மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிற அந்த நீச்சல் குளம் குறித்த தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
வணக்கம் சார், நான் உங்கள் மெரினா ஸ்விம்மிங் பூல்லேருந்து ராகவன் பேசுகிறேன். இப்போ நாங்கள் சொல்லப்போனால் காலையில் 5:30க்கு ஷோ ஆரம்பிப்போம். நைட்டு 7:30 வரைக்கும் ஷோ ஓப்பனில் இருக்கும். அதுமாரி பார்த்தீங்கன்னா 1 hour 1 hour நாங்கள் பேட்ச் கண்டினியூ பண்ணுவோம். இப்போ 5:30க்கு ஆரம்பிச்சுன்னா 6:30 பேட்ச் க்ளோஸ் ஆகிடும். அதுமாரி பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஷோ வந்து காலையில் 8:30 to 9:30 வரைக்கும் லேடிஸ் ஷோ இருக்குது. அதுமாதிரி இப்போ டிக்கெட் நீங்கள் வாங்க போனீங்கன்னா கவுண்டரில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் புக் பண்ணிங்கன்னா 45 ஆன்லைன் டிக்கெட் வரும், 5 ருபீஸ் கம்மி பண்ணிட்டு. இப்போ சின்ன பசங்க பார்த்தீங்கன்னா 25 டிக்கெட் கம்மி பண்ணி 5% கம்மியாக வரும். அதுமாதிரி நீங்கள் ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா இப்போ வயசு எவ்வளோ ஏஜ் உள்ள அலோவ் பண்ணால் 14 வயசு இருக்கணும் சின்ன பசங்களுக்கு. பெரியவங்க எவ்வளோ வயசாக இருந்தாலும் உள்ளே அலோவ் பண்ணலாம். ஆனால் ட்ரிங்கிங், இந்த போதை பழக்கம், இந்த பழக்கம் இருந்தால் அதுக்கு ஆள் நாங்கள் செக்கிங் வச்சுருக்கிறோம். மொத்தம் செக்யூரிட்டி ஒரு 5 பேர் வச்சுக்கிறோம். அவங்க செக் பண்ணிட்டு உள்ளே தான் அனுப்பிச்சி விடுவாங்க. அதுமாதிரி டிக்கெட் ப்ரொசீஜராக ஆன்லைன் புக்கிங் மட்டும் தான், கேஷ் நோ கேஷ். இப்போ கேஷே சொல்ல போனால் ஃபஸ்ட்லாம் கேஷ் இருந்தால், ஆனால் இப்போலாம் கேஷே கிடையாது. அப்புறம் இப்போ என்னென்ன வசதி போட்டுக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷவர் கிடையாது. இங்கே பெரிய 3 ஷவர் தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து 8 ஷவர் 9 ஷவர் இருக்குது உள்ளே. அதேமாரி குளிக்கிற பாத்ரூமு, நீங்கள் சேஞ்சஸ் பண்ணுற பாத்ரூம், நிறையா பாத்ரூம் இப்போ இருக்குது. ட்ரெஸ் மாற்றுறது கூட உள்ள ரூம் இருக்குது, லேடிஸும் சரி பாய்ஸுக்கும் சரி. அதுமாதிரி லேடிஸ் டைமில் பார்த்தீங்கன்னா லேடிஸ் லைஃப் கார்டு வருவாங்க, ஒரு 3 பேர், அவங்க பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் இப்போ சொல்ல போனீங்கன்னா ஃபஸ்ட்டு கேமரா வசதி எந்த வசதியும் கிடையாது. ஆனால் இப்போ எல்லா வசதியும் சுற்றி இருக்குது. மொத்தம் 16 கேமரா இருக்குது. நீங்கள் அப்படி சேஃப்டி வேணும்னா அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா லாக்கர் இருக்குது. ஒரு லாக்கர் 15 ரூபா உங்கள் பேக்கோட சேர்த்து. மொபைல் எல்லாம் லாக்கரு, ஷூ எல்லாமே உள்ளே வச்சுக்கலாம். அந்த சாவி உங்கள் கையிலே கொடுத்துருவாங்க. அந்த சாவி கூட நாங்கள் வாங்க மாட்டோம். அதுமாதிரி அந்த சாவி மிஸ் ஆனாலும் நாங்கள் டிபார்ட்மெண்ட் ஆளை வர வச்சுட்டு அந்த சாவியை வாங்கி தான் உள்ளே அலோவ் பண்ணுவோம். இப்போ சொல்ல போனால் தண்ணி எப்படி ப்ரொசீஜராக நாங்கள் ரொட்டேட் பண்ணுறோன்னா இப்போ கெமிக்கல் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். கெமிக்கல் லிமிட்டாக தான் யூஸ் பண்ணுறோம். ரொம்பலாம் கெமிக்கலே கிடையாது. அப்போல்லாம் ரொம்ப கெமிக்கல் அதிகமாக பீச்சிங் பவுடர் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ பீச்சிங் பவுடரே கிடையாது, கெமிக்கல் வாட்டர் மட்டும் தான் இருக்கும். அதுமாதிரி நாங்கள் 9 ஃபீட்டில் க்ளீன் பண்ணுற வாட்டர் வச்சுருக்கோம். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ரொட்டேட் பண்ணுற மாரி நாங்கள் தண்ணி வச்சுருக்கோம். அதுமாதிரி இப்போ ஃபில்ட்ரேஷன் உங்களுக்கு எல்லாமே ரெடி ஆகின்னு இருக்குது. அங்கே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக 3.5 லட்சம் 3 கோடி ரூபாய் கொடுத்து எல்லாம் ஃபில்ட்ரேஷன் எல்லாமே ரன் பண்ணி இருக்கிறாங்க. இப்போ எல்லாமே ப்ரொசீஜராக நடந்துன்னு இருக்குது. இப்போ கவர்மெண்ட் மூலிமா எங்களுக்கு எந்த ப்ராப்பர்ட்டியும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதுமாதிரி ஹவுஸ் கீப்பிங் 10 பேர் நாங்கள் வச்சுக்கிறோம். லைஃப் கார்டு மொத்தம் 20 பேர் வச்சுக்கிறாங்க.
அதுமாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க குளிக்கிறதுல லைஃப் கார்டு ஒரு 4 பேர் 3 பேர் எப்பயுமே இருப்பாங்க. அதுமாதிரி உங்களுக்கு ஹைட்டு குளிக்கிறது swimming வரல சொல்லணும்னா லைஃப் கார்டு ஒருத்தவங்க தண்ணியில் இறங்கி சேஃப்டியாக அவங்கள பார்த்துன்னு இருப்பாங்க. இப்போ நீங்கள் சொல்ல போனீங்கன்னா இந்த அவுட் கேட் மட்டும்தான் வெளியே போகிற ஒரே வழி. கேமரா சுற்றி செக்கிங்லாம் இருக்குது. அதேமாதிரி நீங்கள் நடுவில் ஏந்தி இந்த ஷோ விட்டு நடுவில் ஏந்தி போனாலும் உங்களை செக் பண்ணாமல் வெளியே அனுப்ப மாட்டாங்க. யாராக இருந்தாலும் செக் பண்ணிட்டு மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் நடுவில் ஏந்தி போனாலும் ஏன் ஏந்தி போகிற விசாரிச்சு தான் வெளியே எப்பயுமே அனுப்பிச்சு விடுறது. அதுமாதிரி இப்போ சொல்ல போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஷெட்டு யாருக்குமே எந்த வசதியும் கிடையாது. மழை பெஞ்சாலும் வெறும் இந்த தனியாக தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ எல்லா வசதியும் அந்த கார்பரேஷன் மூலிமா வந்து ஷெட்டு, இந்த ஷவர் கிவர் எல்லாமே எங்களுக்கு ஃபேன் வரைக்கும் அந்த வசதியை கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. இப்போ சொல்ல போனால் எந்த கம்ப்ளைண்ட்டும் வர்றது கிடையாது. எங்களுக்கு இஷ்யூ அதிகமாக வருது கிடையாது. ஃபஸ்ட்டு பப்ளிக் சொல்ல போனோன்னா ஒரு 200, 700 பேர் 800 பேர் அலோவ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ சொல்ல போனால் ஒரு 70 பேர் 60 பேர் மட்டும் தான் அலோவ் பண்ணுறாங்க. கார்பரேஷன் என்னைக்கு வந்து அந்த எது ப்ரொசீஜர் பற்றி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். இப்போ சொல்ல போனீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் எங்களுக்கு கண்ட்ரோலே கிடையாது. கம்ப்ளைண்ட் அதிகமாக வரும், ஃபோன் மிஸ் ஆகுது, பப்ளிக் இஷ்யூ ஆகுது, டெத்து அதிகமாகுது, அடிப்படுது, அந்தமாரி இதெல்லாம் நடக்கும். ஆனால் இப்போலாம் அந்த எந்த விஷயமே கிடையாது. லிமிட்டாக ஆள் அலோவ் பண்ணுறதுனால நாங்கள் லிமிட்டாக முடிச்சுக்கிறோம்.
ஹாய், வணக்கம். என்னோட நேம் டாக்டர் ராஜீவ், ஃபிசியோதெரபிஸ்டாக இருக்கேன். நான் இங்கே சென்னை மெரினாக்கு ரெகுலராக வருவேன். ஒரு கோவிடுக்கு முன்னாடியும் வந்திருந்தேன், கோவிட் டைம்லேயும் வந்திருந்தேன், அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டுருக்கேன். ஸோ என்ன ஒரு சின்ன சேஞ்சஸ் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ப்ரைவேட் கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் swimming pool ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்து இது டிஸ்டர்ப்டாக இருந்தது. பட் சென்னை கார்பரேஷன் இதை எடுத்து பண்ணும்போது first thing I really appreciate, இந்த என்விரான்மெண்ட் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பெயிண்டிங்லேருந்து swimming பூலில் அந்த க்ளீனிங் ஒர்க்லேருந்து எல்லாமே சூப்பர். ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம் என்னென்னா, நான் கூட என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, கலீக்ஸ், என்னோடய பேஷண்ட்ஸ் கிட்டலாம் நான் என்ன முக்கியமான விஷயம் சொல்கிறேன்னா, சென்னை கார்பரேஷன் இது ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. முக்கியமாக இங்கே இருக்கிற ஸ்டாஃப் ரொம்ப சூப்பராக ஃபென்டாஸ்டிக்காக ஒர்க் பண்ணுறாங்க. சூப்பர்வைசர்ஸ்லாம் கவிதா, சரவணன், அப்புறம் ரிசப்ஷனில் வெங்கட், அப்புறம் காடு, அவங்கெல்லாம் ராகவ், இவங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க. ஸோ மெயினாக வந்து swimming பூலில் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் பார்த்துக்கிறாங்க. க்ரௌடை கூட அவ்வளோ அழகாக கண்ட்ரோல் பண்ணுறாங்க. மெயின் பெனிஃபிட் என்ன அப்படின்னா, முன்னாடிலாம் டிக்கெட்ஸ் தான் நம்ம எடுப்போம். ஆஃப்லைனில் ரொம்ப க்ரௌடில் வந்து டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும். ஆனால் இப்போ என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, ஆன்லைன்லேயே பண்ணுற மாதிரி இப்போ இருக்க ட்ரெண்டி ஜென்ரேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கார்பரேஷன் ரொம்ப அழகாக அதையுமே நம்மளுக்கு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்துருக்காங்க. க்ரௌடில் நின்று நம்ம டிக்கெட் எடுக்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம ஜஸ்ட் ஸ்கேனிங் கோடு ரொம்ப இந்த லாங் ஃபுல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே ஒன்று வச்சுருக்காங்க, அந்த சைடில் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ நம்ம உள்ளே நுழையும் போதே ஸ்கேன் பண்ணி ஃபோன்பேயில் ஆர் ஜிபேயில் நம்ம டிக்கெட் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க, என்ன மாதிரி டைமிங்ஸில் நம்ம ஸ்லாட் முன்னாடியே புக் பண்ணலாம், ப்ரீ புக்கிங், இதெல்லாமே ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஸோ என்ன கேட்டால் உண்மையிலேயே சென்னையில் இந்த Marina swimming pool is very very good place to do cardio work out.
So thanks for the corporation, Chennai corporation, Tamil Nadu கவர்மெண்ட்டுக்குமே ரொம்ப thanks. Thank you very much.
வணக்கம், என்னுடைய பேர் எஸ் வெங்கட்ரமன். நாங்கள் மெரினா நீச்சல் குளத்தில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் கொடுத்துட்ருக்குறோங்க கவுண்டரில். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மொத்தம் 14 ஸ்லாட் நடக்குது. எவ்ரிடே மார்னிங் 5:30 ஸ்லாட் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஈவினிங் 6:30 வரைக்கும் எவ்ரி 1 ஹவருக்கு ஸ்லாட் நடந்துட்டு இருக்குது. இதில் உங்களுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் 10% டிஸ்கவுண்ட்டு 45 ருபீஸ் வரும். இதே நீங்கள் கவுண்டரில் வந்து நீங்கள் புக் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு டிக்கெட் ஒரு அடல்ட்டுக்கு 50 ருபீஸ் சார்ஜஸ் பே பண்ணுறோம். இதே சைல்டுக்காக இருந்தால் 30 ருபீஸ் நாங்கள் பே பண்ணிட்டு இருக்கிறோம். சப்போஸ் உங்களுக்கு இப்போ டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருக்கிறதுனால இப்போ எல்லார்கிட்ட மொபைல் ஃபோன், ஆண்ட்ராய்ட் ஃபோன் இல்லாமல் இருக்கிறவங்க யாருமே இல்லை. ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தோ ஆஃபீஸில் இருந்தோ சப்போஸ் உங்களுக்கு வீக் டேஸில் லீவ் வரப்போதுனா நீங்கள் பிஃபோராகவே நீங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா மெரினா swimming pool நீங்கள் டைப் பண்ணாலே அதில் உங்களுக்கு வந்துடும். அதில் நீங்கள் போய்ட்டு உங்கள் மொபைல் நம்பர், உங்கள் நேம், நீங்கள் என்ன டைமிங் ஸ்லாட் டைம் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் 10% டிஸ்கவுண்ட் வந்துடும். ஸோ நீங்கள் அந்த டைமிங் பிஃபோராகவே நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் பிஃபோராக வந்து நீங்கள் அந்த QR மட்டும் எங்களுக்கு காமிச்சிங்கன்னா நாங்கள் உள்ளே அலோவ் பண்ணிடுறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ சம்மர் டைம் ஆரம்பிச்சதுனால எவ்ரி க்ரௌட் நல்லா வந்துட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கவுண்டரில் நின்று டிக்கெட் எடுக்கிறதுக்கு ரஷ்ஷாக இருக்கும்ன்ட்டு சில பேர் வந்து இந்த ரஷ்ஷுக்கு பயந்துட்டு டிக்கெட் இருக்குமா இருக்காதுன்ட்டு அந்த ஒரு மைண்ட் அப்செட்டில் இருப்பீங்க. ஸோ இப்போ வந்து டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருக்கு. ஆனால் நீங்கள் மொபைல் ஃபோனில் மெரினா swimming pool நீங்கள் டைப் பண்ணாலே உங்களுக்கு அந்த லிங்க்கு, அதை கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் லிங்க் வந்துடும். அதில் போய்ட்டு உங்கள் மொபைல் நம்பர், உங்கள் நேம், ஐ மீன் வந்து உங்கள் ஸ்லாட் டைம் நீங்கள் புக் பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் ஸ்லாட் நடக்கிறதுக்கு ஒரு 15 மினிட்ஸோ 10 மினிட்ஸ் பிஃபோராக நீங்கள் வந்துடலாம். ஸோ நீங்கள் நிற்க வேண்டிய உங்களுக்கும் டைம் சேவிங்காக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்ன இருந்த காட்டிலும் இப்போது ரொம்ப பெட்டராக வந்து இப்போ சென்னை கார்பரேஷன் இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. மேபி வந்து இப்போது அக்டோபரில் ரெனோகிரேஷன் பண்ணி ஓப்பன் பண்ணாங்க. அப்போத்துலேருந்து தான் இந்த ஃபெசிலிட்டி வந்திருக்கு, அந்த ஆன்லைன் ஃபெசிலிட்டி. ஸோ இதுக்கு முன்னாடி ஆன்லைன் ஃபெசிலிட்டி இல்லாமல் இருந்திருக்கு. ஸோ இந்த ஆன்லைனில் நீங்கள் வீட்டிலேருந்து புக் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. இல்லை நீங்கள் இங்கே வந்துட்டீங்கனாலும் இங்கேயே நீங்கள் வந்து கவுண்டர் கியூஆரில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒன்றும் பைசா இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவுண்டர் கியூஆரும் பண்ணிக்கலாம், ஆன்லைனில் பண்ணிக்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். பர் டேக்கு பார்த்தீங்கன்னா இனி இப்போ இந்த சம்மர் சீசன் ஆரம்பிச்சதுனால ஒரு 500 பீப்புள்ஸில் இப்போ பர் டேக்கு 400 500 பீப்புள்ஸ் கிட்ட வராங்க. நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணாலும் அது தனியாக எங்களுக்கு அந்த QR தனியாக வந்துடும். ஸோ இங்கே கவுண்டரில் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும், ஏன்னா கவுண்டரில் நிற்க வேண்டிய டைமிங்கும் உங்களுக்கு இருக்காது. ஸோ நீங்கள் வந்து ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணுற போது உங்களுக்கு வந்து கெப்பாசிட்டி எத்தனை, டோட்டல் கெப்பாசிட்டி அந்த இது காமிக்கும். ஸோ நீங்கள் அதை பாட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வரும்போது இந்த ஆன்லைன் கியூஆரில் பார்த்தீங்கன்னா அந்த QR நாங்கள் ஸ்கேன் பண்ணிட்டோம்னா உங்களை வந்து அலோவ் பண்ணிவிடுவோம். ப்ளஸ் அதையும் தவிர்த்து இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இருந்ததை காட்டில வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து ஃபுல்லாக சிசிடிவி கேமரா இருக்குது, நல்லா வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ரிலாக்ஸேஷன், நல்லா ஒரு ஜாலியாக நல்ல ஒரு ஃப்ரீடமாக இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்களும் வந்து வராதவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப லைக்காக இருக்கும். ஏன்னா இது வந்து ஃபஸ்ட் இருந்ததை காட்டிலும் இப்போ வந்து ரொம்ப டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது, நீங்கள் ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணால் இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்கள் பொருள் எல்லாம் வைக்கிறதுக்கு லாக்கர் ஃபெசிலிட்டி இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிசிடிவி கேமரா இருக்கிறதுனால நல்லா ஜாலியாகவும், இதுக்கு முன்னாடி வந்து நம்ம குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் மிஸ்ஸிங்கிட்டு நம்மளே வந்து ஒரு பயத்தோடு இருப்போம். ஆனால் இப்போ எதுவுமே பயப்பட தேவையில்லை. ஃபுல்லாக கேமரானால நம்ம வந்து தைரியமாக நம்ம குளிக்கலாம். குளிச்சுட்டு ரிஃப்ரெஷ் ஆகிட்டு நல்லா ஜாலியாக நம்ம போகலாம். ஸோ வந்து நீங்கள் ஒரு வாட்டி வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள், நீங்கள் நல்லா என்ஜாயாக இருக்கும்.
வணக்கம், என்னுடைய பெயர் கவிதா. நான் பெருநகர சென்னை மாநகராட்சி மெரினா நீச்சல் குளத்தில் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நம்முடைய டெப்டி சிஎம், மாண்புமிகு டெப்டி சிஎம் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் 5:30 மணிக்கு தொடங்கி சாயங்காலம் 7:30 மணி வரைக்கும் தொடர்ந்து நடைபெற்று இருக்குது. இதில் வந்து மொத்தம் பார்த்திங்கன்னா 14 ஸ்லாட் இருக்குது. 1 ஹவர் ஒன்ஸ் வந்து ஒரு ஒரு ஸ்லாட்டு வரையறுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்லாட்டில் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வரைமுறை இல்லாத மக்கள் வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து என்ன இது பண்ணியிருக்காங்கன்னா 5:30லேருந்து 6:30, 6:30லேருந்து 7:30ன்ட்டு 1 ஹவர் ஒன்ஸ்க்கு வந்து இத்தனை பேர் தான் அலோவ் பண்ண முடியுன்ற மாதிரி அலோவ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் கார்டுன்ற இருக்காங்க. ஒவ்வொரு ஷிஃப்ட்டுக்கு 10 பேர் 10 பேர் நாங்கள் நியமிச்சிருக்கோம். ஒவ்வொரு பிள்ளைங்களையும் ஒவ்வொரு வரவங்களையும் வந்து கண்காணித்து அதில் 10 லைஃப் கார்டு. அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் கீப்பிங்னு சொல்லிட்டு இருக்காங்க. காலையில் 6 பேர், மதியானம் 6 பேர் இருக்காங்க. எவ்ரி 1 ஹவர் பார்த்தீங்கன்னா மக்கள் யூஸ் பண்ணிட்டு போன பிறகு அந்த இடத்த க்ளீனாக வச்சுக்கிறது அவங்களுடைய ஒர்க்கு. அதை வந்து மேற்பார்வையிடுறதுக்கு 4-5 சூப்பர்வைசரும் இருக்கும். இதில் என்ன முக்கியத்துவம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பெண்கள் ஆண்கள்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரே இதில் அனுப்பிச்சு பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆயிட்டுன்னா காலையில் வந்து 8:30லேருந்து 9:30 பெண்களுக்குன்னு தனித்துவமாக அந்த டைம் ஒதுக்கியிருக்காங்க. அந்த 8:30லேருந்து 9:30 பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு அனுமதி கிடையாது. அந்த 1 ஹவர் ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ரொம்ப வந்து மகிழ்ச்சியாக வந்து அந்த 1 ஹவரில் அவங்களுக்கான நீச்சல் குளத்தில் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. அவங்ககிட்டயுமே இருந்து வந்து நல்ல ஒரு ஃபீட்பேக் நமக்கு வருது. இதுக்கு முன்னாடி வந்து அந்த மாதிரி இல்லை, எல்லாரையும் ஒன்றா அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு வந்து ப்ரைவசி இல்லாமல் இருந்ததுன்னு சொல்லிட்டு இப்போ அந்த ப்ரைவசி அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு ஸ்லாட்டுக்கு ஒரு ஒரு ஸ்லாட்டுக்குமே வந்து ஸ்லாட்டுன்றது வந்து 1 ஹவர்ஸ் ஒன்ஸு. அந்த ஒரு ஒரு ஸ்லாட்டுக்குமே வந்து முதல்ல வந்து ஏகப்பட்ட ஆட்களை வந்து உள்ளே அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு ஸ்லாட்டுக்கு 70லேருந்து 80 பேர் அப்படி வரையறுக்கப்பட்டு நாங்கள் அனுப்பிச்சிட்ருக்கோம். அதுலேருந்து என்னன்னா எல்லாருமே வந்து அதில் வந்து இந்த நீச்சல் குளத்தில் வந்து மிக மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அது இல்லாத பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சில பிரத்யேக இதெல்லாம் பண்ணியிருக்காங்க ஃபெசிலிட்டிஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து ஆன்லைனில் போட்டு அதில் ஒரு 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. டிக்கெட்டை வந்து அவங்கவுங்களோட மொபைலில் வந்து அந்த மெசேஜ் அனுப்பிச்சி அது மூலியமாக அவங்கள நாங்கள் உள்ளே அனுப்பிச்சிட்ருக்கோம். இது இல்லாத பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து லைஃப் கார்டு அவங்க எந்நேரமும் அவங்க பின்னாடி இருந்துக்கிட்டு அவங்கள வந்து சேஃபாக பார்த்துட்டு அவங்கள நாங்கள் பாதுகாத்துட்ருக்கோம். மெரினா நீச்சல் குளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வார நாள் திங்கள்லேருந்து திங்கக்கிழமை எப்போவுமே வந்து நம்மளுக்கு விடுமுறை. செவ்வாய்க்கிழமைலேருந்து வெள்ளிக்கிழமை வர பார்த்தீங்கன்னா ஒரு 150லேருந்து 200 பேர் ஒரு ஸ்லாட்டுக்கு உள்ளே வராங்க. சண்டே, சாட்டர்டே சண்டேஸ் பார்த்தீங்கன்னா வீக்கெண்டு அந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு 700லேருந்து 800 பேர் இப்போ வர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இது ரீச் ஆயிருக்கு. எல்லாருமே வந்து மகிழ்ச்சியாக நீச்சல் குளத்தில் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருக்கு.